இரவு 11:45 நைட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து என் தங்கச்சியோடைய பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்காக கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு மெரினா பீச்சுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பி எல்லா ஆளுக்கு ஒரு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க, வண்டிங்க மட்டும்தான் போயிட்டுருக்கு. பீச்சில் அந்த நேரம் அலோவ் பண்ணுவாங்களா? இருந்தாலும் வெளியே தான் போய் கேக் கட் பண்ணிட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஜனங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அங்கே இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் என் தங்கச்சி. அவங்களுக்கு தான் பிறந்த நாளைக்கு கேக் கட்டிங் பண்ண போகிறோம்.
இதே ஓரமா நிறுத்திக்க, அவ்வளோதான்.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அதிகம் ஏற்றிருக்கா?
அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மித்து ஹோம்க்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆ சரி. ஏய், நீ இப்படி விட்றா.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே ஓரமா விடு.
நான் ஐடியா தானேப்பா அவனுக்குலாம்.
நீ தான் இறங்கலையா? அந்த இது எங்க?
அந்த கவர் எங்க? இதோ கார்த்தி வண்டியில இருக்கு.
என்ன கண்ணு போறா? கண்டுக்காம போறா.
சொல்லு இஷா, எத்தனாவது பிறந்த நாள் இஷா? ஐயோ, சோகமான விஷயமா இருக்கே.
கார்த்தி அந்த கவர்ல கத்தி இருக்கு.
வா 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 வா, இங்க வா, இங்க வா.
கத்தி மட்டும்.
வா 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 வா, போலாம் வா.
எல்லாரும் அங்க போய் நிக்கிறாங்க.
ஆ வா
வா தேஷ்னி வா.
வா, போ போ போ.
மிதுன், கார்த்தி, தர்ஷினி.
வாங்க.
பா.
இதோ இதை எடுத்து வா வா.
Happy birthday to you.
எட்டி போறா.
Happy birthday to you. Happy birthday to Nisha. Happy birthday to you.
அதான் இதுதானே.
இதனா இதனா
ஆ ஆ ஆ ஆ கட்டு ஓடி.
தியாஷினிக்கு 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 ஆ கம்மி அம்மாக்கு.
அக்கா வாங்க.
சரி சரி சரி.
ஆமாங்க.
காத்துக்கு
எதுக்கு?
அப்படியே.
Happy birthday.
கண்ணா.
வீட்டுக்காருக்கு
எனக்கு தனியாக ஊற்றும். யார் எத்தனை வந்துக்குது?
ஐயோ, இன்னும் மறந்துட்டேன்டா கணேஷ்.
ஹாப்பி பர்த்டே இஷா. கரையுது கரையுது, மெல்ட் ஆகுது.
அது லைட் எரியுது.
சரி வச்சிருக்கேன். சரி இங்கே வா.
ஹாப்பி பர்த்டே இஷா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்பா ஃபோட்டோ எடுக்கிறேன்.
அக்கா, இங்கே சாப்பிடலாமாக்கா?
ஆ, வீட்டுக்கு போறதுக்குள்ள மெல்ட் ஆயிடும். ஓ, தட்டுலாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
எத்தனை வந்துட்டேன்க்கா தட்டு.
மாம், டைம் என்னாச்சு? 12:15 இருக்குமா? வாக்கிங் போறாங்க. 12:10க்கு நைட்டு வாக்கிங்.
சாப்பிட்டு சாப்பிட்டு.
நல்லா குடிச்சிட்டு
ம்
ஃபோன் பேசுனா ஒரு ஃபோட்டோ எடுத்து.
கேக்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அங்கேயே ஐஸ் கேக்குன்றதுனால மெல்ட் ஆகிடும் இல்லைங்களா, கட் பண்ணி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி நாங்களும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம சேஃப்டிக்காக அங்கே போலீஸ்காரங்க எல்லாருமே கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். நம்மளாம் நைட்டு தூங்கினாலும் துப்புரவு பணியாளர்கள் பாருங்க, அதுவும் லேடிஸு நைட்டு எவ்வளோ அழகாக அவங்களுடைய வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. அதையும் எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம். வரும்போது மணி வந்து ஒரு 1:30 மணி அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து நல்லா படுத்து தூங்கியாச்சுங்க. தூங்கினதுக்கு அப்புறமா மறுநாள் வீட்லேயும் வந்து கேக்கு வந்து அவங்க அக்கா வாங்கி கட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதையும் வந்து நம்ம பார்க்கலாம். இது வீட்டில் மறுநாள் ஈவினிங் அவங்க கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா கேக் கட்டிங்
தியாசி கை பிடிச்சிக்கோ.
ஊது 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 ஊது.
தான் பண்ணியிருந்தோம்.
இந்த வீட்டில் தான் பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடுறோம்.
இதுக்கப்புறம் நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மித்து ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் வாய்.
இந்தா, இரு இரு, விடு விடு விடு. ஆ, இந்தா. அக்கா கூட்டி, அக்கா கூட்டி விடு.
அவ வீட்டுக்காரியே கண்டுக்கல நிப்பா.
ஏந்திரியா, சாப்பிடு.
சும்மா அந்த நேரம் கல்யாணம் பண்ணிக்கிறதோட அவள் தான்.
கணேஷ் வாடா. ஆ கட்டா குத்து சாப்பிடு.
பார்த்தீங்களா
பரவாயில்ல, எப்பயுமே ஒரே மாதிரி இருந்துச்சா.
ஏய்
வீட்டுக்காரு வாடா.
போ.
ஐஸ்கிரீம் கேக்குன்னொன்னே என்னை கண்டுக்கவே இல்லை.
பா, அப்படி இல்லைங்கப்பா, அப்படிலாம் இல்லைங்கப்பா, ஒரே மாதிரி தான் இருக்கா.
வீட்டுக்காரர் வந்தாரா வரலையா?
நேத்தம் வாடானா இன்னைக்கு வாடா தான் சொல்றா.
சாப்பிடலாம் வா. சாப்பிட்டு வச்சு குத்துடலாம்.
எப்பவுமே
சாப்பிட்டு வச்சு குத்துடலாம்.
தட்டு இல்ல, தட்டு இல்ல.
பலா.
அக்கா, சாப்பிட்டு வைக்கலாம்.
ஆமா இஷா, ஃபர்ஸ்ட் கேக்கு இது சாப்பிட்றலாம்ப்பா.
என்னக்கா? ஆ, கேக்.
அழகா சாப்பிட்ற. அம்மா சாப்பிடு மீ, சாப்பிடு மீ. அம்மா சாப்பிடு.
எப்படி நல்லா பண்ணு.
அதெல்லாம் நீயே பூசக்கூடாது, நாங்கெல்லாம் பூசணும்.